எளியோனாகிய என்னையும் ஒரு பொருட்டாய் எண்ணி ஒரு தாயானவள் தனது குழந்தைக்கு தொடர்ந்து வழங்கி வரும் அன்பினைப் போல் எனக்கு அன்பை தந்து செல்வராமாயணம் என்னும் ராமகாவியம் எழுதுவதற்கு உரிய கவிதைகளையும் வழங்கி என்னை காத்து பேணி வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த இறைவன் ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். இந்த செல்வராமாயண காவிய தொடரை தொடர்ந்து பார்த்து வரும் அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 236வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயணத்தின் 237வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், பரசுராமன் காலம், பரசுராமனை கண்ட தயரதரும் மற்றோரும் அஞ்சியதற்கான காரணம். பாடல் எண் 237. அஞ்சுதற்கே தக்கவனாம் ஆளுவோரின் துயர் அவனான், நெஞ்சமெல்லாம் நடுங்கினவே நீண்டு அலறி உயிரினமே, மிஞ்சு முது உடலால் மண் மேல் சாயும் பயிரையும் கொல் நஞ்சின் ஆறு எதிர்வரல் போல் நடுங்கினன் நற்றயரதனே. இதுவே அந்த 237வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அஞ்சுதற்கே தக்கவனாம் ஆளுவோரின் துயர் அவனான் என்ற முதல் வரிக்கான விளக்கத்தை காண்போம். தான் செய்யும் செயல்களால் பிறருக்கு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடியவனை கண்டு அனைவரும் அஞ்சுவது போல் பரசுராமனும் தனது கொடுஞ்செயல்களால் மன்னர் குலத்தவருக்கு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடியவனாய் இருந்தான். அது மட்டுமன்றி மன்னர் குலத்தை சார்ந்தவர்களுக்கு துன்பத்தையே எப்போதும் செய்து வருபவனாய் இருந்ததால் அவன் ஆளும் குலத்தினை சார்ந்தவர்களுக்கு பெரும் துன்பமாகவே பெரும் துயரமாகவே ஆகி போயிருந்தான். நெஞ்சமெல்லாம் நடுங்கினவே நீண்டு அலறி உயிரினமே. அத்தகைய ஆபத்தான அவனை நேரில் கண்ட காரணத்தால் உயிர்கள் அனைத்துமே பெரும் அச்சம் கொண்டு அவற்றின் நெஞ்சம் யாவுமே நடுங்கியும் போயின. அத்துடன் அவ்வுயிர்கள் யாவும் அச்சத்தால் ஒரு பெரும் நீண்ட அலறலையும் வெளிப்படுத்தின. உயிர்கள் அனைத்தும் வெளிப்படுத்திய அந்த அச்ச வெளிப்பாட்டினை போலவே தயரத மன்னனும் தனது அச்சத்தை வெளிப்படுத்தினான். மிஞ்சு முது உடலால் மண் மேல் சாயும் பயிரையும் கொல். தயரத மன்னன் வெளிப்படுத்திய அந்த அச்ச வெளிப்பாடானது மிகுந்த முதுமையால் நடுக்கம் அடைந்த நிலையில் இருக்கும் உடலை கொண்ட நெற்பயிரானது மண்ணிலே நடுங்கிய வண்ணம் உடலும் பலம் அற்று போய் சாய்ந்து கிடக்கையிலே அந்த சாய்ந்து கிடந்த நெற்பயிருக்கும் கூட இரக்கம் காட்டாமல் அழிவை ஏற்படுத்தும் நஞ்சின் ஆறு எதிர்வரல் போல் நடுங்கினன் நற்றயரதனே. பெரும் தீய நஞ்சானது ஆற்று நீர் பெருக்காக பெருகி எதிரில் வந்து அழிப்பதற்கு தயாராகி நிற்பது போல் அங்கே தனக்கு முன்னே வந்து நின்ற பரசுராமனால் தனக்கும் தன் குலத்துக்கும் பெரும் ஆபத்து வந்துள்ளது என்று எண்ணி நற்குணம் கொண்ட தயரதனும் அச்சத்தால் நடுங்கி போய் நின்றான். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 238வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.